கைஸ், சுறா ஒரு அஞ்சு கிலோவுக்கு மேலே வரும். சரியான வெயிட்டாக இருக்குது. பின்னாடி பாருங்க, எப்படி தான் பிடிச்சாங்கன்னு தெரில, சரியான வெயிட்டாக இருக்குது. ஒரு நாள் சமைப்போம். காலையிலே பனி மூட்டத்தில் கிளம்பிட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா ஏழு மணி ஆகுது. சரியான பனி, கையெல்லாம் நடுங்குது, உதறுது. இவ்வளோ இதுலேயும் எங்கே போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டேன், பின்னாடி வந்து பாருங்க. கைஸ், காலையிலே ஃபிஷ் ஷாப்புக்கு வந்தாச்சு. கடல் மீன் தான் ஃபுல்லாக. ஸோ என்ன எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் கன்ஃபியூஷனாக இருக்குது. ஸோ எந்த மீன் எடுக்கலாம்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். அப்படியே மறக்காமல் உங்களுக்கு என்ன மீன் பிடிக்கும் அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணி விடுங்க. ஸோ வாங்க வீடியோவில் போகலாம்.
இது வஞ்சிரம்.
ஓகே.
இது பாறை, சின்ன வஞ்சிரம்.
பெரிய வஞ்சரம், சின்ன வஞ்சரம், இது
ஆ,
அது அது சங்கரா.
சங்கரா,
சங்கரா.
அது வெள்ளைக்கிழங்கா,
வெள்ளை கலங்கா.
வெள்ளை கிழங்கா.
ஆ ஆ
இது கடல் இறால். அது தேங்காய் பாறை.
ஓகே.
இது
கைமன், கைமன்
ஆ ஆ, சைமனு.
சைமன்.
இது வந்து பால் சுறா.
சுறா.
தோல் கிளாத்தி.
இது இது பாரு பஸ்
கண்ணாடி பாறை, அது பெரிய சுறா, பால் சுறா.
பால் சுறா தான் அது.
இது
பெரிய சுறா.
ஷீலா.
சீலா, அது நெத்திலி,
ஷீலா, நெத்திலி, நண்டு, ஐரை,
நண்டு, அயலை, சங்கரா,
ஐல ஐல.
சங்கரை. இங்கே பாருங்க.
அயலை, சங்கரா, மத்தி,
ஆ ஓகே. தலைவன் தான் நம்மளுக்கு எல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காப்புல. ஸோ எல்லாமே வந்து கடல் மீன் தான்.
இதெல்லாம் கடல். இது வந்து ராம்பரன் வரும்.
ஆ, நாம்பாறை.
இது
ஓகே.
என்ன சார் வேணும்?
வஞ்சர மீன்
தெரியல, கத்து இல்லை.
ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. க்ளீன் ஏரியா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீன்லாம்.
இதுவும் பாறை தான்.
இதுவும் பாரு. ஆ காமிச்சாப்புற.
அதான் அதில் சின்னது, அதில் இருக்கு இல்லையா, சின்னது.
ஆ Okay okay.
இது கட்டப்பாறை, இது இது சம்பா,
கட்டப்பாறை. ஓகே ஓகே.
இது தேங்காய் பாறை,
தேங்காய் பாறை,
இது பாப்லேட்டு, அது கெண்டை, அது கலங்கா, அது கெளுத்தி.
பாப்லேட், எண்ணெய், கலங்கா, கெளுத்தி. ஓகே, நன்றி. எவ்வளோ வருதோ வைங்க.
ஏழ்நூறு கிராம் கறி.
ஓகே.
அந்த மீனை பிடிங்க.
என்ன?
எவ்வளோ வருதுன்னு பாருங்க. அது
ஆ வைங்க, இடம் வைங்க பார்த்து. ஸோ இந்த மீன் தான் வாங்க போகிறோம்.
சைஸ் சைஸ் தான் போதும்.
மூணு கிலோ.
ரெண்டு கிலோ போடியா, ரெண்டு கிலோ கேட்டு வந்து போடியா.
ஆ சாப்பிட வேண்டாம். ஒன்று ஒன்று இருக்குது.
ஓகே ஆ தலைவர்.
ஆ போதுமா?
ஆமாம், இந்த மீன் தான் வாங்கியிருக்கோம். லெதர் ஜாக்கெட்னு சொன்னாங்க, அது எனக்கு சரியாக தெரில. கடல் மீன் பற்றிலாம் நம்மளுக்கு தெரியாது. ஃபஸ்ட் டைம் இது வந்து சமைக்கிறோம். ஸோ வந்து பா தொட்டு பார்த்தா சாஃப்டாக இருக்குது. ஸோ இதுதான் வாங்கியிருக்கோம். ஒன்று நூறு வருது. கேஜி பார்த்தீங்கன்னா நானூறுரூவா சொன்னாங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம இன்னைக்கு குக் பண்ண போகிறோம். ஸோ க்ளீன் பண்ணிடலாம். கைஸ், சுறா ஒரு அஞ்சு கிலோவுக்கு மேலே வரும். சரியான வெயிட்டாக இருக்குது. பின்னாடி பாருங்க, எப்படி தான் பிடிச்சாங்கன்னு தெரில. சரியான வெயிட்டாக இருக்குது. ஒரு நாள் சமைப்போம். மீன் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மீனில் பார்த்தீங்கன்னா முள்ளவே காணோம், அப்படியே ஒயிட்டாக இருக்குது. நம்ம எப்பவுமே நம்ம சைட்லாம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து பிளாக்காக இருக்கும், தோல்லாம் இருக்கும். இதில் தோல் கூட அப்படி தெரில. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒயிட்டாகவே இருக்குது. நம்ம புட்டு எடுத்து பார்த்தா தான் ஒயிட்டாக தெரியும். இது கறியே ஒயிட்டாக இருக்குது. செமையாக இருக்குன்னு நினைக்கிறேன். மசாலா ரெடி பண்ணிக்கலாம் மீன் மேலே தடவுறதுக்கு. ஸோ மீன் வறுவல் மசாலா மஞ்சள் தூள், மிளகாய் தூள் சேர்த்தி தேவையான அளவு உப்பு. ஸோ லெமன் சேர்த்திக்கலாம், கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. மீன் மேலே வந்து தடவிடலாம். ஃபஸ்ட்டு பெரிய பீஸ் மேலே தடவிடலாம். கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போவே சாப்பிடணும் போல இருக்குது, சாப்பிட முடியாது. கடல் மீனில் வறுவல் போட்டால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெரில, நாங்கள் டேஸ்ட் பண்ணதில்லை. ஸோ நம்ம ஆற்று மீன், ஏரி மீனில் தான் வந்து சாப்பிட்ருக்கோம். ஃபஸ்ட் டைம் வந்து கடல் மீனில் சாப்பிட்றோம். கிளாரிட்டி இதோ ஃபுல்லாக வந்து மசாலா தடவி வச்சு ஒரு டென் மினிட்ஸ் இல்லை ஆஃப் அன் ஹவர் கூட விடலாம். எந்த அளவுக்கு நீங்கள் ஊற வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக வரும். ஸோ welcome to ரோட்டுக்கடை மீன் வறுவல். ஸோ எப்படி செய்யறதுன்னு வீட்டிலே செஞ்சு பார்த்துடலாமா? ஸோ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். தோசைக்கல் வச்சாச்சு. நல்லா எண்ணெயை தடவி விட்டு ஸோ நல்லா வந்து காஞ்சிருச்சு. ஃபிஷ் எடுத்து வச்சிடலாம். ஏ ஸோ நல்லா குக் ஆகிட்டு இருக்குது. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா திரி போட்டுடலாம். ஒரு சைடு பார்க்குறதுக்கு சூப்பராக இது வெந்து வந்திருக்கு. ஸோ டேஸ்ட் பார்த்தரலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படியே சாஃப்டாக வெந்திருக்கு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் இருக்கு பாருங்க, அதேமாரி இருக்குது. ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே வந்து குக் ஆயிடுது இந்த மீன். பார்த்தீங்கன்னா ரோட்டு கடை மீன் வறுவல் அல்டிமேட். அந்த சைடு பார்த்தீங்கன்னா மீன் வந்து குக் ஆகிட்டே இருக்குது. இந்த சைடு நம்ம சாப்பிட்டே இருக்கோம். ஸோ இதுதான் ரோட்டு கடை மீன் வறுவல்ன்றது. வீட்டில் வந்து இந்தமாரி ட்ரை பண்ணணும்னா என் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடத்துல எந்தெந்த இன்க்ரீடியன்ட்லாம் சேர்த்துறோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். சரி, ஓகே, ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.